வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஜிவிஎஸில் தீபாவளி வேறு வரப்போகுது. இன்னும் 55 நாட்களில் தீபாவளி. இதுக்காக நிறைய சிறப்பு ஏற்பாடுகள் நம்ம செஞ்சுருக்கோம். அதைத்தான் இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சப்ஸ்கிரைபராக இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும், ஜிவிஎஸில் எளிமையாக நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் சேர்ந்துட்ருக்கீங்க, அதுவும் இலவசமாக. அதுக்கு பார்த்தீங்கன்னா தினமும் 500லேருந்து 600 கால்ஸ் வந்துட்டுருக்குது. வேலை தேவைப்படுறவங்க எல்லாமே 2 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் எளிமையாக வேலை தேடணும் அப்படிங்கிறக்காக நிறைய ஏற்பாடு செஞ்சுருக்குது. ஜிவிஎஸில் என்ன மாதிரியான கேட்டகரியில் வேலை கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை, சமையல் வேலை, இதெல்லாம் தங்குற இடத்தோடு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸ் ஒர்க்கு நிறைய பேர் வீட்டிலிருந்தே பெண்கள் நிறைய பேர் ஆஃபீஸ் ஒர்க் போகணும், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே போகணும், டேட்டா என்ட்ரி போகணும், டெலிகாலிங் போகணும், இந்த மாதிரியான சிஸ்டம் ஒர்க் போகணும்னு நினச்சிட்ருப்பீங்க. அந்த மாதிரியான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸில் கிடச்சிட்ருக்கு. இப்போ கரண்ட்டில் 450 நிறுவனங்களுக்கு மேலே இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ஹெல்ப்பர், செக்யூரிட்டி எல்லாமே தங்குற இடத்தோட. ஹெல்ப்பருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்குறோம். செக்யூரிட்டிக்கு தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்குறோம். டிரைவர் இதெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து பாருங்கள், Tirupur Garment Jobs. எக்ஸ்க்ளூசிவாக திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் நம்ம 15 வருஷமாக இருக்கிறோம். Merchandising jobs, quality jobs, production jobs, account ஜாப்ஸ்னு admin ஜாப்ஸ்லேருந்து HR jobs வரைக்கும் திருப்பூர் பனியன் துறையில் பனியன் நிறுவனங்களுக்கான வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலை, முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன் டிரைவர் LMV பேட்சுன்னு சொல்லி எல்லா விதமான டிரைவர் வேலைவாய்ப்பு இப்போ கரண்ட்லேயே 35 நிறுவனங்களில் டிரைவருக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. தினமும் 500க்கு மேற்பட்ட நபர்கள் கால் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்த வேலைவாய்ப்பில் நம்ம யூடியூப் சேனல் மூலம் ஜாப் அலர்ட் கொடுத்துட்டே இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சற்று முன் என்னென்ன வேலைவாய்ப்பு வந்துன்னு தெரியும். அதையும் அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆரே இனிமேல் போட போகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் ஹை சேலரியில் என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது, அதாவது ஒருத்தர் தங்குற இடத்தோடு எனக்கு எங்கே வேலை கிடைச்சாலும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சில பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே நல்ல சம்பளத்தில் வேலை வாய்ப்பு வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு திருப்பூர் கார்மெண்ட்ஸில் இருக்கிற ஹை சேலரி வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக 3 ஹெச்ஆரை நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் போட்டிருக்கோம். அவங்களுக்கு கீழே ஜூனியரும் இருக்காங்க. இப்போ அந்த 3 ஹெச்ஆரையும் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் 100% உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணது. வாங்க ஒவ்வொரு ஹெச்ஆராக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்பர் உதவியாளர் வேலைகளை ஹெச்ஆர் உமா பார்க்குறாங்க. அவங்களோட நம்பர் 9080829694. இனிமேல் ஹெல்ப்பரில் உதவியாளர் வேலைவாய்ப்பு யாருக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் கூப்பிட வேண்டிய ஹெச்ஆர் நம்பர் 9080829694. அவங்க பேர் ஹெச்ஆர் உமா. அடுத்து அவங்க பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா office work, data entry, fresher, telecalling, system work. இதுவும் ஹெச்ஆர் உமா தான் கான்டாக்ட் பண்ணணும். 9080829694. அடுத்து அதிகப்படியான பேர் வேலை தேடுற டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, டெலிவரி வேலை. இது ஹெச்ஆர் தீபா. அவங்களோட நம்பர் 9629529125. இந்த நம்பர் கூப்பிட்டிங்கன்னா ஹெச்ஆர் தீபா வந்து உங்களை 2 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க தங்குற இடத்தோட. அடுத்து ஹெச்ஆர் தீபாவோட அடுத்த வேலை வாய்ப்பு production jobs, fabric jobs. Tirupur garment ஃபீல்டில் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கலாம், ஃபேக்ட்ரி மேனேஜராக இருக்கலாம், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜாக இருக்கலாம், லைன் சூப்பர்வைசராக இருக்கலாம். இல்லை நீங்கள் ஃபேப்ரிக்கில் ஃபேப்ரிக் ஃபாலோப்பாக இருக்கலாம், ஃபேப்ரிக் இன்சார்ஜாக இருக்கலாம். ஃபேப்ரிக்கில் எந்த வேலை வாய்ப்பாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் ஹெச்ஆர் தீபா உங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்களோட நம்பர் 9629529125. அடுத்து பாருங்கள் அக்கௌண்ட் ஜாப்ஸ். நிறைய பேர் அக்கௌண்ட்ஸில் இருப்பீங்க, மெர்ச்சன்டைசிங்கில் இருப்பீங்க, குவாலிட்டியில் இருப்பீங்க. உங்களுக்கு ஹெச்ஆர் சுகுணா, அவங்க நம்பர் 9715555128. இந்த 3 ஹெச்ஆரும் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. எல்லாத்துக்கும் இன்றைக்கே வேலை தேவைப்படலாம், இல்லை தீபாவளி முடிஞ்சு நிச்சயமாக வேலை தேவைப்படலாம். தீபாவளி முடிஞ்சு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வருங்கிறதுக்கு தான் நம்ம தயாராகிட்டே இருக்கிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக தான் ஜிவிஎஸ் காத்திருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் கூப்பிடுங்க. 2 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.